அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நானும் எனது அன்சாரி தோழரும் ஒருவர் மாற்றி ஒருவர் முறை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவைக்கு சென்று வரக்கூடியவர்களாக இருந்தோம். ஒரு நாள் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவைக்கு செல்வேன். அங்கு நபிகளாருக்கு அருளப்படக்கூடிய இறை செய்திகளை முழுமையாக கேட்டறிந்து அவற்றை என்னுடைய தோழருக்கு நான் அறிவித்து விடுவேன். அவரும் மற்றொரு நாள் இவ்வாறு செய்வார் என்று உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 89. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் மாற்றி ஒருவர் ஒரு நாள் முழுவதையும் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக செலவிட்டிருக்கிறார்கள் என்பதிலிருந்து ஒருவர் நபிகளாருடைய அவைக்கு செல்லும் பொழுது மற்றொருவர் பொருளாதாரத்தை தேடுவதற்காக சென்று விடுவார். இவர் நபிகளாருடைய அவைக்கு செல்லும் பொழுது அவர் தன்னுடைய பொருளாதாரத்தை தேடுவதற்காக சென்று விடுவார் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய நேரம் முழுவதையும் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காகவே செலவு செய்துவிட்டால் குடும்பத்தை பராமரித்தல் என்ற மார்க்க கடமையில் நாம் குறை செய்தவர்களாக ஆகிவிடுவோம் என்ற அடிப்படையில் ஒரு நாளை மார்க்கத்திற்காக தியாகம் செய்து அதன் மூலம் மார்க்க அறிவை வளர்த்து கொள்வதற்கும் அதே நேரத்தில் குடும்பத்திற்குரிய கடமையில் குறை ஏற்பட்டு விடாமல் இருப்பதற்கும் இந்த இரு நபித்தோழர்களும் திட்டமிட்டு செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை கேட்கும் பொழுது தியாகம் செய்து மார்க்கம் கற்ற நபித்தோழர்கள் மனித சமுதாயத்திற்கான அழகிய முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது.